படுமோசமான அணு ஆயுதங்களை இந்த நாடு தொடர்ச்சியாக உற்பத்தி செய்து அடுக்கிக் கொண்டே போகிறது. இவர்களையெல்லாம் யாரும் கேட்க முடியாதா, யாரும் தடுத்து நிறுத்த முடியாதா என்று சொல்லி ஒரு பக்கத்திலே யார் என்ன பேசிக் கொண்டிருந்தாலும் கூட எங்களுடைய வேலையை நாங்கள் செய்து கொண்டுதான் இருப்போம். எங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. எங்களை நீங்கள் துண்டித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இயங்கிக் கொண்டே இருப்போம் என்ற அடிப்படையில் வடகொரியா மீண்டும் ஒரு பயங்கரத்தை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. குறிப்பாக முதலாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை இப்போது அரச ஊடகங்களுடைய வழியாக புகைப்படத்தின் மூலமாக வடகொரியா இப்போது வெளிக்காட்டி இருக்கிறது. கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய இப்போதைக்கு 80% வேலைப்பாடுகள் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் எங்களுடைய கிம் ஜோங் இருக்கிறார் தானே, அவர்தான் அங்கே போயிருக்கிறார். என்ன நடக்கிறது, வேலைகள் எல்லாம் சரியாக நடக்கிறதா என்று சொல்லி எல்லாவற்றையும் பார்வையிட்டது மட்டுமல்லாமல் சில வார்த்தைகளையும் அவர் சொல்லி இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், நாங்கள் எங்களை மற்ற நாடுகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லது எங்களை யாரும் சீண்டாமல் இருப்பதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பக்கம் அணுவாயுதங்களை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய பாதுகாப்புக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த கடற்படை துறையை நாங்கள் நிச்சயமாக இன்னும் மேம்படுத்த வேண்டும். அதனுடைய இன்னும் ஒரு கட்டமாகத்தான் நான் இந்த முதலாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை பார்க்கிறேன் என்று சொல்லி எங்களுடைய கிம் ஜோங்கும் பேசியிருக்கிறார். அரச ஊடகங்களில் இந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளிவந்த பிறகு வழக்கம் போல் இரண்டு நாடுகள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்ளும். அதிலே ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று பரம எதிரியாக பார்க்கப்படுகின்ற இந்த தென்கொரியா. அவர்கள் ஒரு பக்கத்திலே பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இந்த பணிகள் எல்லாம் இப்போது முடிவடைகின்ற கட்டத்துக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக 6000 முதல் 7000 டன் எடை கொண்டதாக இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 10 ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடிய திறன் இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலுக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த நீர்மூழ்கி கப்பல் என்பது நிச்சயமாக எதிரி நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பயங்கரமான ஒரு ஆயுதமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு ஒரு உரையின் போது எங்களுடைய கிம் ஜோங் சொன்ன விஷயம் இதுதான். ராணுவ கட்டமைப்பு சம்பந்தமான ஒரு பேச்சின் போது நாங்கள் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அப்போதே சொல்லியிருந்தார். அது பற்றி அப்போது சில சலசலப்புகள் வந்தாலும் இவர்கள் என்ன செய்து முடித்து விடுவார்களா, பல விடயங்களை இவர்கள் போலியாகத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஊடகங்கள் மூலமாக பல கதைகள் வெளிவந்தாலும் கூட அந்த பணிகளுடைய வேலைகளை எல்லாம் இப்போது முடித்து அதை வெற்றிகரமாக இயக்குவதற்கு இந்த வடகொரியா தயாராகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் இந்த விடயம் எப்படியான அதிர்வலைகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது.